ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் ரசூலுக்கும் பிடித்தமான அவர்கள் காட்டித் தந்த வாழ்வை, அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கும் திருப்திக்கும் சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நிரப்பமான முறையில் தந்து அருள் புரிவானாக. எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் பிறருக்கு பயன் தரக்கூடிய வாழ்வை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. பிறருக்கு பயன் தராத ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது இறைவன் தன் பக்கம் அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த உலகம் அழியும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இந்த உலகம் அழியாமல் பாதுகாக்கக்கூடிய நன்மைகளையும் சொன்னார்கள். அதே போல இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய பாவங்களையும் சொன்னார்கள். எப்பொழுது இந்த உலகத்தில் அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு மனிதன் கூட இல்லையோ அப்பொழுது இந்த உலகம் அழிந்துவிடும் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் அழிவதற்கான பாவங்களை நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களிலே பல்வேறு பாவங்களை நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதில் சில பாவங்கள் இருக்கிறது, அது ஒட்டுமொத்த உலகத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு வீரியமானது. சில பாவங்கள் இருக்கிறது, அது இந்த சமூகத்தில் இறைவனுடைய வேதனையை இழுத்து கொண்டு வரக்கூடிய, வேதனையை இழுத்து கொண்டு வரக்கூடிய. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், சில பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பாவங்கள் இந்த சமூகத்தில் நடந்து விட்டால், நல்லா கவனிக்கணும், இந்த பாவங்கள் இந்த சமூகத்தில் நடந்து விட்டால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க செய்யணும் அப்படின்னு இல்லை, இந்த பாவம் இந்த சமூகத்தில் நடந்துருச்சுனாவே அந்த பாவத்தை கொண்டு அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் தண்டிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சில பாவம் இருக்குது, அந்த பாவத்தை நாம தான் செய்யணும்னு இல்லை, யாரு செஞ்சாலும் என்னது தண்டனை பொதுவாக இறங்கும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதனால இந்த இடத்துல நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பாவம் நடக்கின்ற பொழுது அந்த பாவத்தை தடுப்பதற்கு ஆற்றல் பெற்று அதை தடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். தடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். என்னுடைய சொந்தத்துல யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பாவம் செய்கிறாரு. உதாரணமாக நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு இன்றைக்கு மது என்பது சாதாரணமாகிவிட்டது. சாராயம் என்கிறது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. முஸ்லீம்கள் குடிக்க மாட்டாங்க, அவங்க பாய்மார்கள், அவங்களுக்கு இது வந்து தடை செய்யப்பட்டது அப்படின்னு காப்பிர்கள் நினைத்திருந்த காலம் போய் இன்னைக்கு முஸ்லீம்கள்கிட்ட போய் கேட்டோம்னா வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் வந்துருச்சு. பாவம் ரொம்ப அதிகமாயிருச்சு. பாவத்தினுடைய அந்த பின்விளைவுகளை இன்னைக்கு நாம் என்ன செஞ்சிட்டோம், மறந்துட்டோம், அலட்சியமா இருக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்ப யாராவது நம்முடைய குடும்பங்கள்ல இந்த மாதிரி ஒரு சும்மா உதாரணத்துக்கு ஒரு மது அருந்தக்கூடியவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், நாம போய் பேசுவதற்கான ஒரு சூழல்கள் இருந்தால் கட்டாயமாக என்ன செய்யணும், போய் பேசணும். என்ன செய்யணும், போய் பேசணும். அடிச்சு திருத்துறதுக்கு எங்கிட்ட ஆற்றல் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா அடிப்பதற்கும் மார்க்கம் என்ன செய்யுது, அனுமதி தருகிறது, அடிக்க சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய கண்களுக்கு முன்னால் ஏதாவது ஒரு பாவம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த பாவத்தை தடுத்து நிறுத்துவதற்கான ஆற்றல் உங்களுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய கரங்களை கொண்டு அதை தடுங்கள். உங்களுடைய கரங்களை கொண்டு என்ன செய்யுங்க, அதை தடுங்கள். இல்ல கரங்களை கொண்டு தடுப்பதற்கான ஆற்றல் எனக்கு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய நாவுகளை கொண்டு அதை தடுங்கள். உங்களுடைய நாவுகளை கொண்டு அதை தடுங்கள். இல்ல அதற்கும் எனக்கு வழி இல்லை, அதற்கும் எனக்கு முடியல அப்படின்னு கேட்டோம்னா குறைஞ்சபட்சம் மனதால் வெறுத்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லா ஆற்றலும் இருந்தாலும் கடைசியில் இருக்கக்கூடிய அதை மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஈமானுடைய கடைசி படித்தரம்னு சொன்னாங்க. ஈமானுடைய கடைசி படித்தரம். இன்னைக்கு பெரும்பாலும் சகிச்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு பெரும்பாலும் நம்மகிட்ட இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். குடும்பத்துல மனைவி ஏதாவது தப்பு செஞ்சா சகிக்கிறது இல்லை, பிள்ளைகள் ஏதாவது தப்பு செஞ்சா சகிச்சுக்கிறது இல்லை. அதுல எல்லாம் என்ன இல்லை, சமரசம் கிடையாது. எனக்கு வேண்டியதுல எந்த சமரசம் கிடையாது. பொது அப்படின்னு வந்துட்டா நம்ம என்ன செஞ்சுக்குவோம், சகிச்சுட்டு போயிடுவோம். இது நம்முடைய பழக்கமா போச்சு. அல்லாஹ் இந்த ஈமானிலிருந்தும், அதாவது இந்த கடைசி ஈமான் இதிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து உயர்வான ஈமானை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டோம்னா, சமூகத்துல ஒரு பாவம், அந்த பாவம் சமூகத்தை அழிக்கும் என்று சொன்னால் அந்த பாவத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் நாம் செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுதான் சொன்னாங்க, 15 பாவங்கள் இருக்கிறது. எத்தனை? 15 பாவங்கள் இருக்கிறது. அந்த பாவங்கள் சமூகத்தில் நடக்காமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் சிக்கராதீங்க, வேற யாரையும் செய்ய விட்டுறாதீங்க. அந்த பாவத்தை இந்த சமூகத்துல நடக்க அனுமதிக்காதீங்க. ஒருவேளை இந்த 15 பாவங்கள் இந்த சமூகத்துல நடந்துருச்சு, அரங்கேற்றம் ஆயிருச்சு அப்படின்னு கேட்டோம்னா, ஃபதரப்பசு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தை ஃபதரப்பசு, ரப்பசு அப்படின்னு கேட்டோம்னா, எப்படி வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றேன்னு போன் அடிச்சு சொல்லிட்டாங்க, நம்ம எப்படா வருவாங்கன்னு காத்துட்டு இருப்போம்ல, நமக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள் வருவதை காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலுக்கு சொல்லுவாங்க ஃபதரப்பசு அப்படின்னு. அது மாதிரி நீங்க காத்துட்டு இருங்க, நீங்க ரெடி ஆயிடுங்க எதுக்கு? உங்களை அல்லாஹ்வுடைய வேதனை தொடும் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்றாங்க. எச்சரிக்கையாக செய்றாங்க, சொல்றாங்க. அதனால நாம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், இந்த 15 பாவங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ஒன்னொன்னாக நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஒரு மனசுல ஒரு முடிவு எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். முடிவெடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? முடிவெடுப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு நான் நல்லது செய்வேன். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு நல்லது செய்வேன். என் பையன் தப்பு செஞ்சா அடிப்பேன், ஏன்னா எனக்கு அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகலையா, 10 வயசாகி தொழுகலையா, அவனை அடியுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற நேரங்களில் எப்பயுமே அடிக்கிறதுக்கு சொல்ல, ஆனா நம்ம தொழுகை தவிர மற்ற எல்லாத்துக்கும் அடிப்போம். படிக்கலைன்னு அடிப்போம், நம்ம ஏதாவது கடைக்கு போய் சொல்லி போகலைன்னு அடிப்போம், நம்ம பேச கேளுன்னு அடிப்போம், எல்லாத்துக்கும் அடிப்போம். அவன் தொழுகாம தூங்கிட்டு இருக்கிறாங்க, விடு பரவாயில்ல. இதுதான் நம்முடைய ஈமான். நம்முடைய ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு அது பாவமே இல்லை, சலுகையாக கொடுக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்நலரத்து ஊலா லக்க அந்நலரத்து சானியா அலைக்க. முதல் பார்வை, ஒரு அந்நிய பெண்ணை முதல் குதிரையாக தெரியாம பார்க்கிற பார்வை இருக்குது, தெரியாம யதார்த்தமா பார்க்கிற பார்வை இருக்குது, லக்க, அது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்நலரத்து சானியா ரெண்டாவது பார்வை இருக்குது, அது அலைக்க, அது உனக்கு பாதகமானதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாதகமான, அதாவது ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், பெண்கள் கண்ணில் படாமல் இருக்கவே முடியாது. இன்னைக்கு உள்ள சூழல்ல அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பார்வை பார்த்துட்டோம், ரெண்டாவது திருப்பி மறுபடி முகத்தை திருப்பி மறுபடியும் பார்க்குறது, இது மிகப்பெரிய பாவம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, முதல் பார்வை விழுந்து விட்டாலே தௌபாவின் பக்கம் விழுந்து விடுவாங்க. பாவம், பெரிய பாவம். ஏன்னா அவங்க பயந்தாங்க மறுமையை. இன்னைக்கு நம்மகிட்ட அந்த மறுமையினுடைய அச்சம் இல்லை, மறுமையினுடைய அச்சம் சுத்தமா இல்லை. கபூர்ல நாளைக்கு கேள்வி கேட்பானா அல்லாஹ், கபரு நெருக்குமே, நாளைக்கு மறுமையில எழுப்பப்படுறப்ப மோசமான சூழல்ல அல்லாஹ் எழுப்பிட்டா எல்லா நபிமார்களும் துவா செஞ்சாங்க. யௌமலா துஹ்ஸினி யா அல்லாஹ், கிருபையில ரஹ்மானே, அந்த மறுமையில எங்களை கேவலப்படுத்திடாதேன்னு எல்லா நபிமார்களும் துவா செஞ்சாங்க. எல்லா நபிமார்களும் துவா செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த உலகத்துல கண்ணியமா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம் எல்லாம் செஞ்சுக்குவோம். மறுமையில எப்படி போனா நமக்கு என்ன? ஏன்னா நமக்கு தான் மறுமை நம்பிக்கையே இல்லையே, மறுமை நம்பிக்கையே இல்லாம போச்சு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்குள்ள போக வேண்டாம். அப்ப நான் சொல்ல செய்ய வேண்டிய செய்தி இதுதான், நான் உங்கள்கிட்ட சொல்ற செய்தி இதுதான். என்னன்னு கேட்டோம்னா, ஒரு பாவம், அந்த பாவம் நடந்தால் தடுப்பதற்கும் நாம் முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த பாவத்தின் மூலமாக சமூகம் பாதிக்கப்படும். இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த பாவங்கள் நிகழாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் நமக்கு நிரப்பமான முறையில் தந்தருள் புரிவானாக. சில நாளிலிருந்து அந்த பாவங்கள் 15 பாவங்கள் ஹதீஸ்ல ஒட்டுமொத்தமா ஒரே ஹதீஸ்ல சொன்னனால அந்த 15 இன்னும் நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழுகின்ற காலத்தில் நிரப்பமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல் புரிவானாக.
நம்மால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இருக்கின்ற வரை அல்லாஹ் நமக்கு வாழ்வை தந்தல் புரிவானாக. மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால் நமக்கு மரணமே மேலானது என்ற அந்த சிந்தனை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். வா ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.